பேராசிரியர் பிரபாகர் தன்னுடைய மாணவர்கள் சிலரோடு உல்லாச பயணம் செல்ல திட்டமிட்டார். திட்டமிட்டது போலவே 20 மாணவர்களோடு அன்று அதிகாலையிலேயே புறப்பட்டார். மாலை நேரத்தில் அவர்கள் ஒழுங்கு சேர்ந்தபடி அந்த மலை அடிவாரத்தில் இருந்த கல்லூரியில் வந்து தங்கினார்கள். அடுத்த நாள் காலை தாங்கள் கொண்டு வந்த உணவுப் பொருட்களுடன் அருகில் இருந்த மலையில் ஏறினார்கள். முன்பின் பழக்கம் இல்லாததால் மிக வேகமாக ஏற முடியவில்லை. உணவிற்காக ஆங்காங்கே உட்கார்ந்து தொடர்ந்து ஏறினார்கள். மாலை வேளையில் மலை கிராமத்தில் இருந்த ஆரம்ப பள்ளியில் தங்கிக் கொண்டார்கள். அடுத்த நாள் மீண்டும் தொடர்ந்து மலை ஏற ஆரம்பித்தார்கள். அது கோடைக்காலமாக இருந்த காரணத்தால் காய்ந்த இலைகள், மரக்கட்டைகள் தேவைக்கு அதிகமாகவே கிடைத்தன. சமையல் செய்து கொண்டிருந்த அடுப்பில் இருந்து மாணவர்கள் குவித்து வைத்திருந்த காய்ந்த இலைகள், விறகுகளில் தீ பரவியதை யாருமே கவனிக்கவில்லை. திடீரென்று அது மிகப்பெரிய தீயாக எரிய ஆரம்பித்தது. அவர்களால் அதை அணைக்க முடியவில்லை. சற்றும் அவர்கள் எதிர்பாராத வேகத்தில் காட்டினுள் தீ பரவ ஆரம்பித்தது. அலறி அடித்துக்கொண்டு மாணவர்கள் பல திசைகளில் ஓடினார்கள். அந்த காட்டின் ஒரு பகுதியை எரிந்து சாம்பலானது. சமையலுக்காக நெருப்பை பயன்படுத்தியது தவறில்லை. ஆனால் அவர்கள் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் கவனக்குறைவாக இருந்த காரணத்தால் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திவிட்டார்கள். நாம் பேசுவதற்காக கடவுள் கொடுத்துள்ள நாவும் நல்லதுதான். ஆனால் அதை நாம் பயன்படுத்துவதில் கவனம் இல்லாமல் இருந்து தீமையான வார்த்தைகளை பேசினால் அது மிக விரைவாக சென்று பலருடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். நமக்கு கடவுள் கொடுத்துள்ள நாவு நல்லதுதான். நமது நல்ல வார்த்தையினால் எத்தனையோ பேரையோ நாம் ஆறுதல் படுத்தலாம், அறிவுரை கொடுக்கலாம். ஆனால் கவனக்குறைவாக அதை பயன்படுத்தினால் பலருடைய நல் வாழ்க்கையையும் அது கெடுத்துவிடும். நம்முடைய வார்த்தைகளினால் மற்றவர்களுக்கு சந்தோஷம் உண்டாகிறதா அல்லது பட்டயம் போல மற்றவர்களை காயப்படுத்துகிறோமா என்பதில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது என்று வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறதல்லவா? இன்று நம்முடைய வாயை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? துன்மார்க்கராயிராமல் நீதிமான்களாய் நடந்து கொள்வதில் கவனமாக இருப்போமா?